வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. போன வீடியோஸ் நம்ம ஜட்டி கட் பண்ணுறதுக்கு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ தைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். எப்படி தைக்கணுங்கிறது பார்க்குறோம். அதுக்கு தேவையானது வந்து எலாஸ்டிக் பாருங்கள். இதை விட ஒரு ஆஃபை விட ஒரு பகுதி விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடு எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம். நமக்கு இதை வந்து இப்படி வச்சு ஃபஸ்ட்டு ஜாயின் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ரெண்டையும் ஒன்றா வச்சு போடுங்க. மிஷினில் பிரிஞ்சிட்டு போகாத மாதிரிக்கு கொஞ்சம் நிறைய தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், வராது. நல்லா தைச்சாச்சு. இது ஒன்றும் ஆகாது. நீ இது ரெடி பண்ணி வச்சுட்டோம் எலாஸ்டிக்கு. இப்போ இதை நம்ம காலெல்லாம் உருட்டி அடிக்க வேண்டியது தாங்க. நான் இப்போ காலெல்லாம் உருட்டி அடிக்கிறேங்க. தொடப்பகுதியெல்லாம் உருட்டி அடிக்கலான் இருக்கேன். நான் வந்து இன்றைக்கி பவர் மிஷினில் அடிக்கிறேங்க. உங்களுக்கு அடித்து காட்டுறேன். நீங்கள் பெடல் மிஷினில் அடிக்கும்போது நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக அடிச்சுக்கோங்க. இது பாருங்கள், நூல் பாருங்கள், ஒயிட் கலருக்கு ஒயிட்டு நூல் போட்டிருக்கேன். என்ன கலர் தைக்கிறோமோ அந்த கலர் தான் நூல் போடணும். அப்போ தாங்க நீட்டாக இருக்கும். நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஒன் சைடு ஃபோல்ட் பண்ணியாச்சு. இன்னொரு சைடு ஃபோல்ட் பண்ணுவோம். ஃபோல்ட் பண்ணி கையில் பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் கடகடன்னு அடிச்சிட்டேன் ஒன் சைடுக்கு. உங்களுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்க வராது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி அடித்து நிறுத்திக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் அடிக்கிறது வரணும். இந்த பிளேஸ் பாருங்கள், சுருக்கம் வரக்கூடாது. அப்போ தான் நீட்டு.
பாருங்கள், சுருக்கம் தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி அடிக்கணும். இப்போ இதை இந்த சைடு அடிச்சிட்டு ஸ்டார்டிங் இது நீங்கள் தைச்சி பழகுனா இருந்தால் பவர் மிஷினில் உட்காந்து இப்படி அடிக்க முடியாது உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி கையில் எம்மிங் பண்ணிக்கோங்க. எம்மிங் பண்ண கிளாத்தை வச்சு அப்படியே கடகடன்னு அடிச்சிடலாம் நீங்கள். ஆனால் மடிச்சுக்கிட்டு தைக்கணுன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சுருக்க சுருக்கமாக வந்துடும் கிளாத்து. அதனால் பார்த்து அடிச்சுக்கோங்க. பெடலிங் ஆனால் நிறுத்தி நிறுத்தி அடிப்போம், அதனால் அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துடும். தைக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் அடிச்சுக்கலாம். ஏன்னா பேசிக் தெரியாதவங்களுக்கு அவ்வளோ டக்குன்னு அடிக்க முடியாது இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன். கையில் எம்மிங் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் தூரம் தூரமாக கூட எம் பண்ணலாம். நான் கர்ச்சிப்புக்கு பண்ணாதை விட கொஞ்சம் தூரம் தூரமாக எம் பண்ணிங்கன்னா எப்படி மிஷினில் ஓட்ட போகிறோம் தானே. இந்த உருட்டி அடிக்கிறது மட்டும் பார்த்து உஷாராக அடிச்சுக்கோங்க. இந்த சைடு மடிக்கும்போது இந்தாண்ட சைடு லாஸ்ட் சைடு மடிக்கும்போது இதே சைஸ்க்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வச்சு ஏறு மாதிரிலாம் வந்துட போகுது. இந்த அளவு தான் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம ஃபோல்ட் பண்ணணும், உள்ளே போயிடணும். இங்கே கீழே பெருசாக மடிச்சுக்கோங்க. அப்போ இது கரெக்டாகிக்கும். சுருக்கம் வராமல் பார்த்து ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணிட்டோம். காலெல்லாம் உருட்டி அடிச்சிட்டோம் பாருங்கள். பாருங்கள், இப்போ கீழ்ப்பகுதி நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது தான்.
நல்லா கொஞ்சம் பெருசாகவே மடிச்சுக்கோங்க. இது ஏன் இவ்வளோ விட்டு மடிக்கிறோன்னா, இதை மறுபடியும் இந்த பிசுறு வந்து குழந்தைங்களுக்கு போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால இப்படி ஃபோல்டு பண்ண போகிறோம். அதுக்காக தான் இப்படி ஃபோல்ட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு துணி கிளாத் விட்டு டபுள் தையல் போட்டுக்கோங்க. அப்படியே திருப்பிக்கோங்க. பாருங்கள், இப்போ இது ரெண்டையும் இப்படி தனி தனியாக விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த பிசுறெல்லாம் உள்ளே போகிற மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா திக்காக இருக்கும், பார்த்து ஸ்லோவாக பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி அடிச்சுக்கணும். மேல் இப்போ சைடில் கிராஸில் சைடில் அடிக்கணும். இதுவும் இதுவும் அடிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஜாயிண்டாக இருக்குது, அப்படியே நீங்கள் பிடிச்சி அடிச்சுக்கலாம். இதை கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே கொஞ்சம் லைட்டாக பிடிச்சி அடிச்சுக்கோங்க. நூல் பிசுறு தெரியாமலாவது இருக்கும். எப்போ நம்ம அடிக்கிறதா இருந்தாலும் இந்த எட்ஜு கார்னர் வரும்போது கொஞ்சம் டாட் மாதிரி விடணும். எப்படிங்கிறத அதை நான் சொல்கிறேன் இருங்க. பாருங்கள், இந்தாண்ட எட்ஜு வந்துருச்சுங்களா, இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, அப்போ அந்த டைமில் எனக்கு மிஷினில் வந்து இந்த ரிவர்ஸ் போகிறது இது கொடுத்துருக்காங்க. இதை ப்ரெஸ் பண்ணால் போதும். பாருங்கள், ஃப்ரண்ட் பேக் போய் வரும். இது பவர் மிஷினில் இருக்கும். ஆர்டினரி மிஷினில் வந்து இந்த மாதிரி இருக்காது. நம்ம குதிரையை தான் தூக்கி பிடிக்கணும். தூக்கி பிடிச்சி கிளாத்தை முன்னாடி இழுக்கணும். அப்போ தான் இந்த தையல் பிரிஞ்சிட்டு போகாது. இல்லைன்னா நம்ம அடிக்கிற தையல் பிரிஞ்சு வந்துடும். இந்த எட்ஜு பாருங்கள், ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ தான் ஒயிட் கிளாத்துக்கு நூலுக்கு தெரியாது. கொஞ்சம் பாருங்கள் க்ளோஸ் அப்பில். இப்போ இந்த சைடுக்கு ஜாயின் போட்டுக்குவோம். அடிச்சுக்கலாம் லைட்டாக, சின்னதாக லைட்டாக உருட்டி அடிச்சுக்குவோம். ஏன்னா பிசுறு பிசுறாக இருக்கும் இல்லைன்னா.
பாருங்கள், அடித்தாச்சு. இப்போ இந்த சைடும் ஜாயிண்ட் அடிக்க வேண்டியது தான் நம்மளோட வேலை. ஜாயிண்ட் அடிச்சுட்டு எலாஸ்டிக் வச்சா நமக்கு ஜட்டி ரெடி ஆகிடுங்க. ஒரு பக்கம் அடிச்சிட்டோம், ஜாயிண்டாக இருந்தது அப்படியே வச்சு அடிச்சிருக்கோம். இன்னொரு சைடு ரெண்டு பீஸாக இருந்தது லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் உருட்டி அடிச்சுட்டு இதை ஜாயிண்ட் போட போகிறோம். போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு 90% ரெடி ஆகிடுச்சு. மேலே எலாஸ்டிக் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. இதை வச்சு அடிச்சிட்டோம்னா நமக்கு ஜட்டி ரெடி ஆகிடும். பாருங்கள், எலாஸ்டிக் ஃபஸ்ட்டு அடித்து வச்சுட்டோம் இல்லைங்களா? இந்த ஜாயிண்ட்டும் சைடில் வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இப்படி ஜாயிண்ட்டு சைடில் ஒரு பக்கமாக இந்த பிசுறு தெரியக்கூடாதுங்க நம்ம ஃபோல்ட் பண்ணும்போது. இந்த இடம் கொஞ்சம் திக்காக இருக்கும், பார்த்து ஸ்லோவாக தான் அடிக்கணும், பொறுமையாக அடிக்குங்க. ஃபோல்ட் பண்ணிக்கோங்க, எலாஸ்டிக் உள்ளே விட்டுக்கோங்க, ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பாதிக்கு மேலே ஆக ஆக நல்லா நம்ம அந்த துணி இழுத்துக்கணும். எலாஸ்டிக் இழுத்து இழுத்து வச்சு அடிக்கணும். பாருங்கள், எலாஸ்டிக் உள்ளே விட்ருக்கோம். இந்த பிசுறு பாருங்கள், உள் பக்கம் போகிற மாதிரி மடிச்சுட்டு அதை நல்லா உள்ளே பிசுறு உள்ளே விட்டு ஃபோல்ட் பண்ணியிருக்கிறோம்.
பாருங்கள், இந்த இடம் திக்காக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக அடிங்க. திக்கான இடம் வரும்போது கொஞ்சம் நிறுத்தி ஸ்லோவாக அடிச்சுக்கோங்க. பாருங்கள், நீங்கள் இப்படி மடித்து ஃபோல்ட் பண்ணி அடிக்கும்போது எலாஸ்டிக் மேலே தையல் போட்டுறக்கூடாது. சின்னதாக ஃபோல்டு பண்ணிவிட்டு எலாஸ்டிக் மேலே தையல் போச்சுன்னா எலாஸ்டிக் இழுக்கு நமக்கு வராது ஃப்ரீயாக. குழந்தைங்களுக்கு இடுப்பில் போடும்போது ஃப்ரீயாக இழுக்கு வராது. எலாஸ்டிக்கை விட்டு வெளியே இருக்கணும். நம்ம ஃபோல்ட் பண்ணுறது எலாஸ்டிக் விட்டு வெளியே தான் தையல் வரணும். பாருங்கள், எலாஸ்டிக் அந்த ஓரம் இருக்குங்களா? இப்போ ஃபோல்ட் பண்ணுறோம். எலாஸ்டிக் மேலே அடித்தோம்னா நமக்கு இப்படி இழுக்கிறதுக்கு ஃப்ரீயாகவே வராது. அதுக்காக தான் எலாஸ்டிக் மேலே அடிக்க வேண்டாங்கிறேன். எலாஸ்டிக் மேலே எது எலாஸ்டிக் நீங்கள் எதில் வச்சிங்கனாலும் எலாஸ்டிக் மேலே அடிக்கும்போது அது இழுத்து கொடுக்காது, ஃப்ரீயாக நமக்கு இழுத்து கொடுக்காது. கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி ஸ்லோவாக தான் அடிக்க முடியுது. ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் திக்கான இடம் வரும்போது பார்த்து நிறுத்தி ஸ்லோவாக தான் அடிக்கணும். அப்படியே கடகடன்னு அடிக்க முடியாது, ஊசி உடஞ்சிடும். ஜாக்கிரதையாக அடிங்க. கையை ரொம்ப கிட்ட கொண்டு போகாதீங்க. இப்போ திக்கான இடம், அவ்வளோதான், அடிச்சிட்டோம். இப்போ நம்ம வெளியே எடுக்க போகிறோம். பாருங்கள், எலாஸ்டிக்கு இந்த உள்ளே இருக்குது, இந்த எட்ஜில் தான் நம்ம அடிக்கணும் தையல். இருங்க, எடுத்துகிட்டு உங்களுக்கு நீட்டாக காட்டுறேன். பாருங்கள், நம்ம அடித்து முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு மறுபடியும் எது எது அடிக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கால் வளைவுங்க 4 பக்கமும் அடிச்சுக்கோங்க. அடித்ததுக்கப்புறம் இதை 4 பக்கமும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் அடிச்சுட்டு ரெண்டாவது பீஸ் அடிக்கும்போது இந்த சென்டர் பகுதி வச்சு பாருங்கள். நம்ம இந்த கால் இதுவும் அதுவும் சேமாக இருக்கான்னு பாருங்கள். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இந்த இடத்துல கட் பண்ணுங்கள். இல்லைன்னா மடிக்கிற துணியை கொஞ்சம் சேர்த்து மடிச்சிடுங்க. அப்போ நமக்கு கரெக்டாக வந்துடும். இதை அடிச்சுட்டு நீங்கள் சென்டரில் ஜாயின் போடுங்க. சென்டர் பகுதி ஜாயின் போட்டுக்கோங்க. சென்டர் ஜாயின் போட்டு சைடு ஜாயின் போடுங்க. ரெண்டு பக்கமும் சைடு தைச்சிட்டா மேலே எலாஸ்டிக் வைக்கிறது தான் பேலன்ஸு. ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாங்க. எலாஸ்டிக் எப்படி வைக்கிறதுனா ஒரு பக்கம் சைட்லேருந்து தான் வரணும், சென்டரில் எடுத்துடக்கூடாது. சைடில் ஏன்னா திக்னஸாக இருக்கும், ஜாயிண்ட் அடிக்கிறோம் இல்லைங்களா, திக்னஸாக இருக்கும். இந்த மாதிரி திக்காக வந்தால் பாருங்கள், இந்த ஃப்ளீட் பாருங்கள், ரெண்டும் ஒன்றா இருக்கிறத நான் பிரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்னஸ் குறையணும். நீங்கள் இந்த ரெண்டையும் ஒரே பக்கம் வச்சிங்கன்னா ரொம்ப மடிக்கி ஃபோல்டு பண்ணும்போது ரொம்ப திக்னஸாக வரும், ஊசி உடஞ்சிடும். அதை பாருங்கள், இப்படி விரித்து வச்சு எல்லாம் அந்த நாட் போட்டதை இந்த சென்டரில் வச்சு இழுக்கு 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 இழுத்து இழுத்து இது எலாஸ்டிக் வச்சு அடிக்கணும். பாருங்கள், ஜட்டி நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதே தாங்க இந்த சைஸ் வந்திருக்கு. நம்ம கட் பண்ண 14 இன்ச்சு 10 இன்ச்சுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து கரெக்டாக கட் பண்ணி அடிச்சுக்கோங்க. தைச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம அகலம் 14 எடுத்தோம். இது வந்து 10 தான் வருது. உயரம் வந்து 10 எடுத்தது 8 தான் இருக்குது. இது மாதிரி பார்த்து நீங்கள் கரெக்டாக எடுத்து உங்கள் குழந்தைங்களுக்கு சைஸ் கரெக்டாக கட் பண்ணி அடித்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தயவு செஞ்சு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்போ தான் எப்படி நீங்கள் தைச்சிங்க என்ன ஆச்சுங்கிறது எனக்கு தெரியும். அப்போ தான் நான் அடுத்த வீடியோஸை ஒன்றுலேயே நீங்கள் நிறுத்தாதீங்க. தயவு செஞ்சு ஒரு ஜட்டிலேயே உங்களுக்கு கரெக்டாக ஆகாது. ஒரு 4-5ஆவது தைக்கணும். ஒவ்வொன்றா கட் பண்ணுங்கள். இதில் நம்ம மிஸ்டேக் பண்ணால் அடுத்த ஜட்டியில் அந்த மிஸ்டேக் நம்ம பண்ணக்கூடாதுன்ட்டு அப்போ தான் மாறும். இது இப்போ நம்ம கட் பண்ணி அடித்தோமா, இது வந்து நம்ம பாப்பாவுக்கு பத்தலை, ஐயோ இதை விட கொஞ்சம் பெருசாக வெட்டணும்னு உங்களுக்கு தெரியும். அதை விட கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி அடிக்கலாம். எலாஸ்டிக் நான் சொன்ன மாதிரி பாதியை விட கொஞ்சம் சேர்த்து வச்சு அடிச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப இறுக்கமாக போயிடுச்சுன்னா குழந்தைங்களுக்கு போட முடியாது. லூஸாக இருந்தால் கூட கொஞ்சம் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இது நல்லா இழுக்கலாம். இது மாதிரி ஒரு 6-5ஆவது தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆனால் தான் நல்லா க்ளியராக இருக்குங்க. ஒன்றுலேயே எதுவுமே பழக்கம் வராதுங்க. தைக்க தைக்க தான் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் தைச்சி பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை தயவு செஞ்சு சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் தைச்சிங்களா இல்லையான்ட்டு. தைச்சிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. அப்புறம் இது மாதிரி நான் ட்ராயரும் தைக்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் காட்டுறேன். Thank you.